திமுக மாநில மாநாடு நடைபெற இருப்பதால் அது குறித்து ஆலங்குளம் திமுக இளைஞரணி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வருகிற பிப்ரவரி 7ஆம் தேதி திமுக சார்பில் மாநில மாநாடு விருதுநகரில் நடைபெற இருப்பதால் அது குறித்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் திமுக இளைஞரணி சார்பில் ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக நகர செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமை வகித்தார். திமுக நகர இளைஞரணி அமைப்பாளர் யாவேஸ், நகர பொருளாளர் சுதந்திரராஜன், முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கச்செல்வம், குற்றாலம் இளைஞரணி அமைப்பாளர் விக்னேஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சென்னை மேற்கு இளைஞரணி துணை அமைப்பாளர் சிவ சிதம்பரம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசினார். இக்கூட்டத்தில் திமுக இளைஞரணி கிளை, வட்ட, பாக அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் திருநெல்வேலி மேற்கு மாவட்டம் அம்பாசமுத்திரம் மற்றும் ஆலங்குளம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான கிளை, வார்டு மற்றும் பாகங்களில் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளின் விவரங்களை திமுக இளைஞரணி அமைப்பாளர்களுக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திமுக இளைஞரணி அமைப்பாளர்கள் முன்னாள் திமுக தலைவர்கள் மற்றும் தற்போது இருக்கும் தலைவர்களின் பெயர்களை உச்சரித்து வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என கோஷங்கள் எழுப்பினர். இந்நிகழ்வில் மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், கந்தசாமி மற்றும் முக்கிய நிர்வாகிகள், இளைஞரணி அமைப்பாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.